தமிழ், தெலுங்குன்னு நிறைய படங்களில் வில்லன் ரோல், கேரக்டர் ரோல்லாம் பண்ணவர் தான் ஜகபதிபாபு அவர்கள். இவர் ரீசெண்டாக வந்து ஒரு விஷயத்தை வந்து பகிர்ந்துக்கிட்டாரு. அதாவது ஒரு படத்தை நான் வந்து ஏன்டா ரிஜெக்ட் பண்ணோன்னு இப்போ வரைக்கும் வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி வந்து சொன்னார். ஆக்சுவலாக ஜெர்சி அப்படின்ற ஒரு படம் நானியோடைய நடிப்பில் வந்துச்சு இல்லையா? இந்த ஜெர்சி படத்தில் சத்யராஜோடைய ரோல் வந்து ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டான ஒரு ரோலாக தான் இருக்கும். ஆக்சுவலாக அந்த சத்யராஜ் ரோலுக்கு ஃபஸ்ட்டு ஜகபதிபாபு அவர்களை தான் வந்து அணுகியிருக்காங்க. பட் ஆனால் அப்போ வந்து இதை வந்து ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா இந்த படம் வந்து ஃப்ளாப் ஆகிடும் அப்படின்ற மாதிரி வந்து நினச்சி ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்களாம். ஆனால் அந்த படம் வெளிவந்ததுக்கு அப்புறம் சத்யராஜோடைய ரோலை வந்து பார்க்கக்குள்ள தான் அடடா நம்ம இந்த படத்தை வந்து இவ்வளோ மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வரைக்கும் அவர் வந்து ரிக்ரெட் பண்ணுறாராம். அதனால் அதுக்கப்புறம் ஒரு முடிவு எடுத்தாராம். நானியோடைய படம் அப்படின்னா அது என்ன வேணாலும் இருக்கட்டும், பேமெண்ட் அதை பற்றிலாம் வந்து கவலையே கிடையாது, nani படம்னா கண்டிப்பாக நான் வந்து பண்ணுவேன் அப்படின்ற ஒரு டெசிஷனுக்கே அவர் வந்து வந்துட்டாராம். ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சினி வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.